நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம் அப்படிங்கிற ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு நீங்கள் அனைவரும் வந்திருக்கீங்க. இது ரொம்ப பெரும் மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல தான் அதிகமான வட இந்தியர்கள் வந்து வாழறாங்க. நாங்க இந்த இடத்த தேர்வு செய்ய வர அன்னைக்கு கூட அவங்க கணபதி சிலையை வச்சு கணபதி பாபா மோரியா மோரியான்னு சொல்லி கலரெல்லாம் பூசிட்டு ரொம்ப அமக்கலமா போனாங்க. யாரோட வீட்டுல வந்து யார் ஆட்சி அதிகாரம் பண்றதுன்னு பாத்துக்கோங்க. நம்ம இப்படிதான் வந்தவரை எல்லாத்தையும் வாழ வச்சு வாழ வச்சு கடைசியில நம்மளுக்கான இடத்தையும் இல்லாம இழக்க போறோம் அப்படிங்கறத தான் அண்ணன் வந்து தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த தமிழ்நாட்டுல மொத்தம் ஆறரை லட்சம் பீகாரிகளுக்கு வாக்குரிமை வழங்குவதா அரசு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப நினைச்சு பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா இவங்க உள்ள வந்து நம்மளோட எல்லாத்தையும் பறிச்சுட்டாங்க. இந்த நிலைமை இப்படியே இருந்தா அவங்க எல்லாம் முதலாளி ஆயிருவாங்க, நம்ம எல்லாம் அவங்க வீட்டு வாசல்ல பிச்சை எடுக்கிற மாதிரி உட்கார்ந்துக்குவோம். இந்த நிலைமை வந்து முற்றிலும் மாறணும். இது எல்லாத்துக்கும் ஒரே வழி, நம்ம வந்து நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்துல இந்த வர இருபத்தி ஆறு தேர்தலை வந்து வாக்கு செலுத்தணும். நீங்க நினைச்சு பாருங்க, உங்க வீட்டை வந்து ஒரு வங்கியில் அடமானம் வச்சிருக்கீங்க, அந்த வீடு மூழ்க போகுது அப்படின்னா நீங்க அதை விட்டுருவீங்களா? எப்பேற்பட்டாவது அதை காப்பாத்தணும்னு தான் நினைப்பீங்க. அதே மாதிரிதான் இந்த நிலம் வந்து நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப சொந்தம். நம்ம வந்து இந்த நிலத்தை போ மீட்டெடுக்கிறது நம்மள ஒவ்வொருத்தரோட கடமை. அதுங்காட்டி நம்மளால முடியலன்னா கூட நம்ம உறுதுணையா இருக்கணும். அதை செய்யறவங்களுக்காக நம்ம பக்கபலமா இருக்கணும். உங்ககிட்ட கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், ஓட்டு மட்டும் செலுத்துங்க. மிச்சதை எல்லாத்தையும் நம்மளுடைய நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் பார்த்துப்பாங்க. அதுங்காட்டி உறவுகள் எல்லாரும் வர இருபத்தி ஆறு தேர்தல்ல விவசாய சின்னத்துக்கு வாக்களிச்சு அண்ணனை வந்து அரியணையில ஏற வைக்கணும். ஒருத்தர் எவ்வளவுதான் அவரை நிரூபிப்பாரு. பதினஞ்சு வருஷமா நான் உங்களுக்காகத்தான் இருக்கேன், உங்க கூட தான் போராடிட்டு இருக்கேன், உங்களுக்காகத்தான் இருக்கேன் நிரூபிச்சுட்டே இருக்காரு. இதை விட ஒருத்தர் என்ன தேவை ஒரு தலைவருக்கு? இதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். இப்பவும் இவங்க நீட்டா ஒழிக்கிறேன், டாஸ்மாக்க மூடுற அதே பழைய சரக்கு வேத நம்ம கிட்ட சொல்லிட்டே இருக்காங்க. நீங்க அதை அவங்க செய்ய போறதும் கிடையாது, நம்ம அதை நம்பவும் கூடாது. இப்படியே நம்ம நம்பிட்டே இருந்தா நம்மள மாதிரி ஒரு முட்டாள்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. இவ்வளோ அரசியல் விழிப்புணர்வை வந்து அண்ணன் வந்து நம்ம கிட்ட சொல்லி கொடுத்து நம்மளை வளர்த்திருக்காங்க. இப்ப சின்ன பிள்ளையில இருந்து பெரியவங்க வரைக்கும் அரசியல் தெரியுது.